எங்க சத்தம் மட்டும் கேட்குது, ஆளையே காணோம்.
நான் தாங்க உங்கள் ஹார்ட்டு. எங்கள் பாஸ் ஹாப்பியாக இருந்தாலும் சேடாக இருந்தாலும் கோவமாக இருந்தாலும் ஃபுல் ஒர்க் அவுட் மோடில் இருக்கும்போதும் நான் எப்படி இருப்பேன்னு சொல்ல வந்திருக்கேன்.
அப்பாடா, நம்ம பாஸ் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஏன் அப்படின்னா அவருக்கு பிடிச்ச பிரியாணியை சாப்பிட்ருக்காரு. அவருக்கு பிடிச்சவங்களோட ஜாலியாக ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. அவர் ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிருச்சு. என்கிட்ட வர பிளட்டெல்லாம் நான் நல்லா சர்க்குலேட் பண்ணி அனுப்புவேன்.
இதோ வந்துட்டேன்.
வாங்க தலைவா, நீங்கள் வேற அதிகமாகவும் போயிடாதீங்க, குறைவாகவும் செஞ்சிடாதீங்க, நார்மலாக இருங்க. ஐயையோ, இந்த பாட்டா? நம்ம பாஸ் வேற இப்போ ரொம்ப குஷி ஆயிடுவாரே. நார்மலாக இருக்க எங்கள் தலை டோப்பமைன் வேற இன்க்ரீஸ் ஆயிடுவாரே. இப்படி ஆச்சுன்னா இவர் வேற நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டாரே. இவர் வேற சரக்கு அடிக்ட்டு வேற. இதனால ஹார்ட் ரேட் அதிகமாகி டக்குன்னு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுமே. எங்கள் பாஸ் ஹாப்பியாக இருக்காருன்னு மட்டும்தான் அவருக்கு தெரியுது. ஆனால் ரொம்ப ஹாப்பியானா என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியல.
நேற்று தானே ஆடுங்கடா போட்டு ஆடிட்டு இருந்தான், அதுக்குள்ளே இன்னைக்கு காயத்தை அப்படின்னு பாடிட்டு இருக்கானே. என் தலைவன் டோப்பமைன் வேற எங்கே போனார்னே தெரியல. நேற்று தான் எல்லாரும் பேட்ச் பேட்சாக பாட்டு போட்டுட்டு ஆடிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு நானே பேட்ச் ஒர்க் போட்ட மாதிரி ஆயிட்டேனே.
பேட்ச் ஒர்க்கா? புரியலையே.
அன்னைக்கே நினச்சேன், தேவையில்லாத பட்டர்ஃப்ளைஸ்னால தான் இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி இப்படி ஸ்டடீஸில் கோட்டை விட்டாரே.
ரெண்டடி திருக்குறள் மனப்பாடம் பண்ண முடியல.
ஐயையோ, இவங்களா? இவங்க வேற எனக்கு பரம எதிரியாச்சே. பட்டர்ஃப்ளைஸ்னால தான் செருப்படிஸ் வருதுன்னு பார்த்தா சைடில் இந்த ஸ்னேக்ஸ் வேற. இதெல்லாம் என் பரம எதிரிங்களுக்கு நல்லா வசமாக போச்சு. எங்கள் தலை டோப்பமைன் வேற எங்கே போனார்னே தெரிலையே, ஆளையே காணோம். இவர் இப்படியே இருந்தால் எனக்கு வரக்கூடாத நோயெல்லாம் வந்து எனக்கு சுகரும் வந்து மூச்சு திணறலும் வந்துடும் போலையே.
நான் கேட்டேனா நான் கேட்டேனா அந்த தேவையில்லாத பட்டர்ஃப்ளைஸை நான் கேட்டேனா? இதனால அந்த ஹார்மோன் இந்த ஹார்மோன் எல்லாத்தையும் ஏற்றி விட்டு என் தலைவர் டோப்பமைனை குறைச்சி விட்டுட்டு கேட்டகாலமென்ஸை தூக்கி விட்டுட்டீங்களேடா. இதனால என் பாஸு ஸ்ட்ரெஸ்ஸோட உச்சக்கட்டமான கோவத்தில் இருக்கான்டா. நீங்கள் வேற ஏண்டா?
உள்ள புத்திக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அன்னைக்கே தெரியும் இந்த ரெண்டு பரம எதிரிங்க ரெண்டு பேரும் வரும்போதே. இதனால என் பாஸ்க்கு ஹைப்பர் டென்ஷன் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்ட்ரோக் வந்து பாழா போன மனுஷன் மேலே போக போறான்டா.
ம், நல்லா பண்ணுங்க பாஸ். இனிமே உங்களை யாராலையும் தடுக்க முடியாது.
ஹாய்.
பாஸ் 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 ஸ்லோவாக ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்கள் பாடி வேறு சிக்ஸ் மந்த்தாக டிப்ரெஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, ட்ரக் இன்டேக்னு ஓவராக இருந்தனால ரொம்ப வீக்காகி போயிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வைரல் ஃபீவர் வந்தனால டாக்ஸின் வேறு அதிகமாகி போயிருக்கு. ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு சாப்பிடாம ஆன்டிபாடி ப்ரொடக்ஷனும் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க பாஸ், கொஞ்சம் பொறுமையாக. என்னால் முடியலை.
என் கஷ்டம் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, கோவமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்டு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க.
ஐயா தொர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தொர.